வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அரசியல்வாதியாக தன்னை உருவகப்படுத்தி கொண்டு முதல் மாநாடு நடத்தினார். அதற்கு பின்பு ஒரு போராட்டத்தில், பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தில் கலந்து கொண்டார். அவர் பேசும் பொழுது சினிமாவில் அவர் பேசுவது என்பது வேறு, சினிமா வசனங்களை ஒப்பிப்பது என்பது வேறு. சினிமா வசனங்கள் என்பது இன்னொருத்தருடைய சிந்தனையை, இன்னொருத்தருடைய எழுத்து வடிவங்களை இவர் உச்சரிப்பு செய்ய வேண்டும், அவ்வளோதான் இவருடைய பணி. முகபாவனைகளோடு முக உணர்ச்சிகளோடு விற்பனை செய்ய வேண்டும், அந்த விதவிதமான உணர்ச்சிகளோடு. அது அவருடைய தொழில். அதை பற்றி நாம் கூறுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அவர் ஒரு தமிழ் வழி கல்வி கல்வியில் பயின்றாரா என்பதுதான் நம்மளுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் நான் அதை பற்றி அறியவில்லை. இருப்பினும் அந்த கேள்வி ஏன் வருகிறது? இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும், என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது அவருடைய கட்சி ஆரம்பித்தது அந்த ஒற்றுப்பிழையோடு அவர் கட்சியுடைய பெயரை தொடங்கியது. அவருக்கு தான் த தமிழ் தெரியாதுன்னா அவர் கூட இருக்கிறவங்க அதுக்கு மேலே ஒரு தமிழ் மகா புத்திசாலிகளாக இருக்காங்க போல இருக்கு. விட்டுருங்க, அது வேறு விஷயம். இதில் இருக்க ஆபத்தை புரிஞ்சுக்குங்க. தமிழை முறையாக பயிலாதவர்கள், தமிழ் வழி கல்வியில் முறையாக பயிலாதவர்கள் தான் அவரை சுற்றி இருக்கிறார்கள் என்பது முதல் அந்த செயலிலேயே நமக்கு தெரிந்துவிட்டது. ஒற்றுப்பிழை இருந்தது, அது யாரோ சுட்டி காட்டியிருக்காங்க. அப்புறம் அதை ஒரு மாற்றிட்டு அடிப்போம், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. சரி, விட்டுருங்க. முதல் மாநாட்டில் அவர் பேசும்போது கூட அந்த சந்தேகம் மெலிதாக எனக்கு இருந்தது. இவர் தமிழ் வழி கல்வியில் பயிலவில்லை என்பதை ஓரளவுக்கு அவருடைய உச்சரிப்புகள், அவர் பேசிய ஏற்ற இறக்கங்களோடு பேசிய விதங்களை பார்க்கும்போது தெரிந்தது. அவர் சினிமாக்களில் பார் நடிக்கும்போது அவர் பேசுகிற வசனங்கள் வந்து அவர் மட்டும் தனியாக பேசுவதல்ல. அவர் அவரது வசன உச்சரிப்பை நாம் கவனிக்கும், கூர்ந்து கவனிக்கும் அளவிற்கு அவருடைய சினிமாக்கள் ஒன்றும் அமையவில்லை. அந்த சினிமா, அந்த ஃப்ரேமில் இருக்கிற புறக்காட்சிகள், த பேக்ரவுண்ட், பின்னணி காட்சிகள், மன்னிக்கணும், புறக்காட்சிகள் பின்னணி காட்சிகள், பின்னணி காட்சிகள், உடன் இருப்பவர்கள், அவர்களுடைய உடல் மொழி, அந்த காட்சி அமைப்பு, அந்த ஒரு அவருடன் இருக்கும் நடிப்பவர்களுடைய கவனம் என்று அது வேறு விதமாக கவனங்களை கொண்டு செல்லுமே ஒழிய அவருடைய தமிழ் உச்சரிப்பினை குறித்து இதுவரைக்கும் நான் அத்தனை எளிதாக நான் கண்டதில்லை. ஆனால் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு கூட்டத்தில் அவர் பேசிய அந்த வார்த்தைகள் தான், அந்த வார்த்தைகளின் உச்சரிப்புகள் தான் எனக்கு முதன் முதலாக இவர் தமிழ் உச்சரிப்பில் இத்தனை அத்தனை நேர்த்தி இல்லை என்பது எனக்கு புரிய வந்தது. அப்போதான் மெ மெலிதாக நான் ஒன்றும் விசாரிக்கலை, அவரை போய் விசாரிக்கிற நம்ம யார்? அவர் தமிழ் வழி கல்வியிலேயே பயிலவில்லை என்றாலும் கூட அவர் இங்கு பிறந்திருக்கிறார். இந்த மாநிலத்தில் அவர் போட்டியிடுவதற்கும் அரசியல் பதவியில் வருவதற்கும் அவருக்கு முழு உரிமையும் இருக்கிறது.
அதையெல்லாம் மறுப்பதில்லை. ஆனால் ஒரு தேசத்தில் அந்த தாய்மொழி க கல்வியை அந்த தாய்மொழியை கல்வியாக கல்வி வழியில் பயிலாமல் ஒருவர் அந்த நாட்டினுடைய முதல்வர் முதல்வர் இல்லையோ முதல்வர் கனவு காண முடியும் என்பது தமிழ்நாட்டை தவிர எங்காவது இது சாத்தியமா? எங்காவது இது சாத்தியமா? ஒன்று இதை வச்சு நான் அவரை குறை சொல்றேன்னு அர்த்தம் இல்லை. தன் தா தன்னுடைய சிந்தனை மொழி, அவருடைய மூளை சிந்திக்கும் மொழி வந்து நிச்சயமாக தமிழ் இல்லை. அவர் சிந்தித்து பேசும் அந்த மொழி, அவர் சிந்தனை மொழி தமிழ் இல்லை. ஆங்கிலத்தில் அதிக ஒருவேளை ஒரு ஒப்பு ஒரு வாதத்திற்காக ஒப்புக்கொண்டாலும் கூட அவர் ஆங்கிலமும் தமிழும் கலந்துதான் சிந்திக்கிறார். இந்த ஆங்கில கலவை என்பது என் போன்ற ஐம்பது வயதை கடந்தவர்கள் கூட ஆங்கில கலப்பு என்பது தெரியாமல் நிகழும். காரணம், நாம் இன்று அதிகமாக புழங்கக்கூடிய மக்கள் இந்த தொழில் ரீதியாகவோ இந்த வேலை நிமித்தமாகவோ நாம் நாம் காணக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த கலப்பின ஆங்கில தமிழ் ஆங்கில கலப்பின மக்களாகவே இருக்கிறார்கள். இந்த மாபெரும் தவறினை செய்தவர்கள் இந்த திராவிட கட்சிகள். தமிழை தாய்மொழியாக கொள்ளாமல் ஒருவன் பள்ளி இறுதி வகுப்பல்ல பட்டப்படிப்பு வரை சென்று விட முடியும் என்ற அவலமான ஒரு பாதையை இட்டு தந்தவர்கள் இந்த திராவிட கட்சிகள். மறுக்க முடியுமா? இந்த பெரியார் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்லாம் விட்டுருங்க. தாய்மொழியை தமிழாக கொள்ளாமல் ஒருவன் பட்டப்படிப்பு வரை இங்கு படிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சமூகத்தை இந்த இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் உருவாக்கி வைத்திருக்கிறது. கேட்டால் நாங்கள் அதில் இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், நாங்கள் கடன் வாங்கிட்டோம், கொடுத்துட்டோம். This all. C, ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் தமிழுக்கு செம்மொழி மாநாடு நடத்துறீங்க, வாட்ஸ் அ யூஸ்? எனக்கு தெரிஞ்ச இந்த செம்மொழி மாநாடு நடத்துனவர் கூட சரியாக தமிழ் தெரியாதவர் தான் இருப்பார். இதை மாதிரி அவலமான இரு வேடம் புரியக்கூடிய கபடதாரிகள் உருவாக்கியது தான் இந்த திராவிட சித்தாந்தத்தின் பெரிய சாதனை. கேட்டால் படிச்சுட்டேன் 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 படிச்சுட்டேன்னு எல்லாரும் கத்துறானுங்க. என்னையா படிச்சீங்க? தமிழ் வழி கல்வி என்ன நிலைநிறுத்திருக்காங்களா? அந்த அத்தனை புத்திசாலிகள்னு கேட்குறேன். தமிழ் வழி கல் தாய்மொழி தல் தமிழை நீங்கள் முதல் மொழியாக கொள்ள வேண்டும் என்ற உத்தரவு இருக்கிறதா? தனியார் பள்ளிகளில் போய் நீங்கள் செஞ்சிட முடியுமா? இன்றைக்கி முதல்வராக இருக்கக்கூடிய குடும்பங்கள் நடத்தக்கூடிய குடும்பங்கள் நடத்துது, நிறைய ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு முதல்வருடைய பொண்ணு, முதல்வர் ஸ்டாலினுடைய பொண்ணு நடத்துகிற ஸ்கூலை போய் பாருங்கள், சன்சைன் பேர் இப்படி தான் இருக்குது. சொல்லுங்கள், அதில் போய் தமிழில் முதல் மொழியாக இருக்குன்னு சொல்லுங்கள், கிடையாது. சரி, உடனே போய் நம்ம கருணாநிதி ஏன் பண்ணலை, அவர் பையன் ஏன் பண்ணலை, பெரியார் ஏன் பண்ணலை விட நமக்கு எங்கே போச்சு? நம்மளை திசை திருப்பக்கூடிய பேச்சுரைகள் பரப்புரைகளை வைத்து நம் மொழியுணர்வையை அழித்து ஒடித்து நம்மளை சமதண்டமாக்கி பெரியார் தான் உன்னை படிக்க வச்சாரு, அவர் தான் வந்து எல்லாத்தையும் நட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளை இழிவுபடுத்தக்கூடிய செயல்தான் பெரியாரின் சித்தாந்தம். எங்கேயாவது அது அவர் தமிழை வளர்ப்பதற்கு, அதாவது தமிழ் கல்வியை வலியுறுத்தி பேசியிருக்காரா ஐயா? கிடையாது. ஆங்கிலத்தை கற்றுக்குங்க, வீட்டில் போய்ட்டு பேசுங்க, தமிழை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இந்த ஊரை தாண்டினா உனக்கு தமிழில் பிழைக்க முடியாது, ஆங்கிலத்தில் பேசுங்க. என்ன பேச்சு இது?
அத்தனையும் அழித்து ஒழித்து கரைத்து நிவர்த்தி செய்ததுதான் இவருடைய இது. அப்போது இப்போ ஒரு தமிழ் வழி கல்வியில் பயிலாமல், தமிழை த ஒரு தாய்மொழியில் சிந்திக்க தெரியாமல் ஒரு அரசியல் தலைமை தலைமை உருவாக முடியும் என்றால் எத்தனை அவலத்தில் நாம் இருக்கிறோம். அரசியல் தலைமை உருவாகிறது. தமிழ் மொழியில் சிந்திக்க தெரியாத, தமிழ் மொழியில் படிக்காத, தமிழ் வழியை தமிழை பயிற்று மொழியாக கொள்ளாதவர்கள் இங்கு அரசு உயர் அதி வயது பதவிகளுக்கு வர முடியும். இங்கு ஒருவர் அந்த அரசு என்ன அரசியல் பதவிகள், முதலமைச்சர் என்னமோ ஒரு மண்ணாங்கட்டி, மற்ற அமைச்சர் பதவிகளுக்கு வர இயலும். ஐயா, தமிழை எழுத படிக்க தெரியாமல் வர்றதுங்கிறது வேற, அவருக்கு பள்ளிக்கூடத்து பக்கமே போகல, அது வேற. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் நான் தாய்மொழியை பயிற்று மொழியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு தலைமுறை வளர்ந்திருக்கிறது. அதற்கு முழு உதாரணம் தான் நடிகர் விஜய். விஜய் என்ன படிச்சிருக்காரு? என்னவோ பட்டப்படி படிச்சிருப்பார், விசுவல் கம்யூனிகேஷன் தான். அது இங்கிலீஷ்லாம் படிச்சாகணும்னு வச்சுங்க, பட்டப்படிப்பை விட்டுருங்க. தமிழ் மொழியை தாய் பயிற்று மொழியாக அவர் பள்ளி கல்வியில் படித்தாரா? அவர் உச்சரிப்புகளை மீண்டும் சொல்கிறேன், உச்சரிப்புகளை நன்றாக கவனியுங்கள், உங்களுக்கே புரியும். இந்த தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து படித்தவர்கள் என்பது உங்களுக்கே புரியும். இந்த கலவை இனம்தான் அடுத்து தமிழ்நாட்டை ஆள இருக்கிறது. இந்த கலவையான இனங்கள் தான் அடுத்து தமிழ்நாட்டை ஆளவும் வந்து கொண்டு இருக்கிறது. இதில் உதயநிதி ஸ்டாலினும் ஒருவர். அவருடைய பேச்சுக்களை கவனித்து பாருங்கள். தமிழ் முதிர்ச்சி இல்லாத தமிழ் பேசுவார்கள். தன் மொழியை, தாய்மொழியை அவர்கள் பயிற்று மொழியில் கற்றதில்லை. பெரிய ஆபத்தான ஒரு எதிர்காலத்தை அல்லவா நாம் எதிர்கொண்டு இருக்கிறோம். நன்றாக யோசியுங்கள். இவர்களையெல்லாம் எப்படி கையாள வேண்டும் என்று பாருங்கள். நான் இதை போட்ட உடனே விஜய்க்கு எதிராக போட்டேன், நடிகர் அரசியல்வாதி விஜய் வந்து நான் வர எதிர்ப்பாக நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். வாக்களிப்பது என்பது வேறு. இவருடைய சிந்தனை பயிற்சி மொழியை சற்று கூர்மையாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு இந்த ஈவேராவுடைய கொள்கைகளை பின்பற்ற மாதிரி இன்னும் ஒரு பெரிய அடுத்த ஆபத்து வந்துடக்கூடாது, அடுத்து இன்னும் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஸோ கவனமாக இவர்களை கையை தேர்ந்தெடுங்கள். யாரை? அரசியல்வாதிகளை. உங்கள் வாக்குகளை மிக சிந்தனையோடு நீங்கள் வாக்களியுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேர்ற நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.